கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். நாம இப்பொழுது பார்க்க போகிற வேத பகுதி கலாத்தியர் ஐந்து ஏழு. நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, அதாவது இதில் இந்த உலகத்தில் நாம் ஓடுகிற ஆவிக்குரிய ஓட்டம் பற்றி சொல்லப்பட்டுள்ளது. ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள் வாழ்கிற அநேக ஜனங்கள் இடையிலேயே ஆண்டவரை விட்டு விழுந்து போகும் அனுபவத்தில் காணப்படுகிறார்கள். எப்படின்னா விழுந்து போக அநேக வழிகள் உண்டு. ஆனால் இதுல மிக முக்கியமான ஒன்று, சமீபத்துல நான் பார்த்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். இந்த பிரச்சனையில நல்லா ரட்சிக்கப்பட்டு வசனம் அறிந்த நபர்கள் தான் விழுந்து போறாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் பெஸ்ட் ஃப்ரெண்டு, பக்கத்துல உள்ளவங்க அப்படின்னு சொல்லி ரட்சிக்கப்படாத தவறான பழக்க பழ வழக்கங்கள் உள்ள சில பேர் கூட பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பழகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க உலக பிரகாரமான காரியங்கள்ல விழுந்து போயிடுவாங்க. கடைசியா இவங்க தவறுகளை எல்லாம் சரின்னு பேச ஆரம்பிச்சிடுவாங்க. எக்ஸாம்பிளா அவங்க உலக பிரகாரமான தவறுகளை செய்யும் போது இது இப்ப ஃபேஷன் தானேன்னு சொல்றது, நீங்களும் இது போல பண்ணா ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கவனக்குறைவா இருக்க விசுவாசிகளையும் அதுல விழ வச்சிடுவாங்க. அப்படி விழ அப்படி விழுந்து போகும்போது அது நமக்கும் பாவம், அவங்களுக்கும் பாவமாக முடிகிறது. கடைசியாக அந்த விசுவாசிகளின் மனநிலைமை நமது ஊழியக்காரங்க விசுவாசிங்களை குறை பேசும் மனநிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அதுக்காக தான் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் வேதாகமத்தில் உள்ளதை தவிர வேற எந்த வார்த்தைகளும் நம்ப கூடாது. நமக்கு கைடன்ஸ் எல்லாமே பைபிள் மட்டும்தான். இதை தான் சொல்றாங்க, நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார் என்று. நம்மை வழிதப்ப செய்கிறவர்கள் ஆக்கினை அடைவார்கள்னு கலாத்தியர் ஐந்து பத்தில் கூறப்பட்டுள்ளது. நாம வாழ்ற வாழ்க்கை ஆண்டவருக்குள் ஒரு வேறுபாட்டின் ஜீவியம் என்பதை அறிந்து வாழுங்கள். எல்லார் கூடயும் நீங்க பழகலாம், ஆனா நீங்க உங்க பரிசுத்தத்தை விட்டு கொடுக்க கூடாது. வைராக்கியமா ரொம்ப எச்சரிக்கையுடன் ஆண்டவருக்குள்ள இருங்க. எனவே பிரியமானவர்களே, நாம் ஓடுகிற ஓட்டத்தை நன்றாய் கவனமாய் ஓட வேண்டும். சத்தியத்திற்குள் கவனமாய் கீழ்ப்படிவோமாக. ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.